ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது என்டர் பிராண்ட்லேருந்து வந்துக்கிற இந்த 15.4 இன்ச் மானிட்டரோட ஆஃபர் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த மானிட்டரை எங்கெல்லாம் பயன்படுத்தலாம்னு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நீங்க தேவைன்னா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மானிட்டரை நீங்க தாராளமாக கம்ப்யூட்டருக்கு நீங்க தாராளமாக பயன்படுத்தலாம், பிரச்சனையே கிடையாது. ஏன்னா இது கம்ப்யூட்டர் monitor தான். அதே மாதிரி நீங்க சிசிடிவிக்குன்னு வரும்போது நீங்க 4 கேமரா தான் பயன்படுத்துறீங்க. எக்ஸாம்பிள் நீங்க 4 சேனல் டிவிஆர் தான் யூஸ் பண்றீங்க அப்படின்னா நீங்க இந்த மானிட்டரை தாராளமாக பயன்படுத்தலாம். அதுவே நீங்க 8 சேனல் இல்லாட்டி 16 சேனல் அப்படின்னா இந்த monitor வேண்டாம். நான் சஜஷன் சொல்ல மாட்டேன். ஏன்னா நீங்க 4 கேமரா வியூ பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு பர்ஃபெக்ஷனாக இருக்கும், பிரச்சனை இல்லை. பட் நீங்கள் 16 கேமரான்னு போகும்போது இல்லாட்டி 8 கேமரா 16 கேமரான்னு போகும்போது ஸ்க்ரீன் சின்ன சின்னதாக போயிடும். ஸோ வந்துட்டு அட் இடத்துல வியூ பண்ணுறது கரெக்டாக இருக்காது. அதனால நான் சஜஷன் கொடுக்குறது 4 சேனல் டிவிஆருக்கு இந்த monitor நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம், பிரச்சனையே கிடையாது. ஓகேங்களா? இப்போதைக்கு இந்த monitor சிம்பிளாக மட்டும் சொல்லிடுறேன். இந்த monitor பார்க்கும்போது நல்ல குவாலிட்டியாக இருக்குது, மானிட்டரும் குவாலிட்டியாக இருக்குது, அது மாதிரி இந்த பாக்ஸும் குவாலிட்டியாக இருக்குது. ஏன்னா நான் பார்சல் போடும்போது சேஃபாக போய் சேரணும் கஸ்டமருக்கு இல்லையா? ஏன்னா பார்சல் சர்வீஸ்லாம் எப்படி போகுதுன்னு நமக்கு தெரியும். அதெல்லாம் சொல்லிட்டு நம்ம இந்த பாக்ஸும் சேஃபாகவும், அதாவது ரொம்ப ஹெவியாகவும் இருக்குது, ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. ஸோ நான் பார்சல் போடும்போது எந்த டேமேஜும் இல்லாத பக்காவாக போய் சேரும் கஸ்டமருக்கு. இந்த monitor பார்க்கும்போது நல்லா குவாலிட்டியாக இருக்குது. அதே மாதிரி இந்த பேக் சைடில் பார்க்கும்போது இங்கே ரெண்டு விதமாக இந்த மானிட்டரை பயன்படுத்த முடியும். தேவைப்பட்ட HDMI கொடுத்தும் பயன்படுத்தலாம், தேவைப்பட்டால் VGA கொடுத்தும் நீங்கள் பயன்படுத்த முடியும். ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. எது உங்கள்கிட்ட இருக்குதோ நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த பாக்ஸில் வரது என்னன்னு பார்த்தோம்னா HDMI cable தான் கொடுக்குறாங்க. HDMI cable 1.5 metre உள்ள HDMI cable கொடுக்குறாங்க. அடுத்தது பவர் கார்டு கொடுக்குறாங்க. இதுவும் 1.5 மீட்டர் உள்ள பவர் கார்டு கொடுக்குறாங்க. ஸோ பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு எது தேவைப்படுதோ, அதாவது VGAனா VGAல கனெக்ட் பண்ணிக்கலாம், HDMI HDMI connect பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு இந்த மானிட்டருடைய ஆஃபர் ப்ரைஸ் என்னன்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 2499 ரூபா மட்டுமே. ஃப்ரீ டோர் டெலிவரி. நீங்கள் தேவைப்படுறவங்க ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. புக் பண்ணுறதுக்கான பெஸ்ட் பை லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் தேவைப்பட்டால் கால் பண்ணியும் ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். எது உங்களுக்கு வசதியோ அதை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க, பிரச்சனையே கிடையாது. ஸோ இந்த மானிட்டருக்கு வாரண்டி பார்த்தோம்னா 1 இயர் வாரண்டி. ஓகேங்களா?